சின்னக்கானல் கிராம பஞ்சாயத்து வளர்ச்சி திட்டங்களை நடைமுறைப்படுத்தாததை எதிர்த்து bjp சின்னக்கானல் பஞ்சாயத்து கமிட்டி தலைமையில் சூரியநெல்லி குண்டலை சாலையில் முற்றுகை போராட்டம் நடத்தப்பட்டது. சின்னக்கானல் பஞ்சாயத்தின் வளர்ச்சி திட்டங்கள் முடங்குவதற்கு எதிராகத்தான் bjp சின்னக்கானல் பஞ்சாயத்து கமிட்டி தலைமையில் சேதமடைந்து கிடக்கக்கூடிய சூரியநெல்லி குண்டுமலை சாலையின் முன்பாக எதிர்ப்பு போராட்டம் நடத்தியது. bjp சின்னக்கானல் பஞ்சாயத்து கமிட்டி தலைவர் ஐயப்பன் தலைமை வகித்த நிகழ்ச்சியில் bjp மாவட்ட வைஸ் பிரசிடென்ட் குமார் துவக்கி வைத்தார்.
சிறந்த முறையில் செயல்படாத கிடக்கின்ற குண்டுமலை ரோட்டுக்கு எதிராக கான்ட்ராக்ட் பிடித்த பிறகும் வேலை செய்யாமல் பணம் கைப்பற்றி செல்லப்பட்ட அந்த உரிமையாளருக்கு எதிராகவும், வேலை செய்யாமல் பணம் கொடுக்கப்பட்ட அதிகாரிகளுக்கு எதிராகவும் பாரதிய ஜனதா கட்சியோட தலைமையில், சின்னக்கானல் பஞ்சாயத்து கமிட்டியோட தலைமையில் இந்த போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது.
தலைவர்களான எம் எஸ் ராதாகிருஷ்ணன், காந்தகுமார், ஜோஷி, பொட்ராஜ், பாலகிருஷ்ணன் போன்றவர்கள் உரையாற்றினர். News bureau, Munnar.